தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாவட்ட தலைவர் சித்ராதேவி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சம வேலைக்கு சம ஊதியம் எனும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மீதான மேல்முறையீடு வழக்கை கைவிடுக, எம்ஆர்பி தேர்வாணையம் மூலம் பணியமர்த்தப்பட்ட தொகுப்பூதிய செவிலியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்திடுக, தேர்தல் வாக்குறுதி 356ஐ உடனடியாக நிறைவேற்றிவிடுக, உயர்த்தப்பட்ட ஊதியம் 18,000த்தை அனைத்து செவிலியர்களுக்கும் கிடைக்க வழிவகை செய்திடுக, 11 மாத ஒப்பந்த பணி முறையை அறவே ஒழித்திடுக உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி செவிலியர்கள் கோஷங்கள் முழங்கி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதி 356ஐ நிறைவேற்று, நிறைவேற்று. கைவிடுக. முன் சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, மகளிருக்கான ஆட்சி என்று மார்தட்டிய சர்க்காரே, என்னாச்சு, என்னாச்சு?